எல்லாருக்கும் வணக்கம். அஹ் எல்லார்ட்டையும் உதவி கேட்டு நிற்கிறேன். என்னென்னு சொன்னால், இந்த நேற்று முகமூடில் போட்ட அந்த நாய்க்குட்டி என்றதான் அதுக்கு வலிப்பு வாரது. அஹ் எல்லா இடமும் மூன்று நாளாக தேடிக்கொண்டிருக்கிறேன், கிடைக்கல. சங்கானையிலிருந்து ஒரு இருநூறு கிலோமீட்டருக்குள்ளதான் அங்கே வீடு இருக்குது.
இருநூறு மீட்டர்.
அஹ் இருநூறு மீட்டர் தூரத்தில் தான் அங்கே வீடு இருக்குது. அதுல இருந்து தான் காணாம போனது. கொஞ்சம் பயந்த சுபாவம். நாய்கள் கடிச்சா எல்லாம் மாற்றிய வீடுகளுக்கு தான் போய் படுக்கும். எங்கண்ட வீட்டையே அப்படித்தான் வீட்டுக்கே வச்சு வளர்த்து நான் இப்ப வெளியில கொண்டு வந்ததுல அதை தவற விட்டுட்டேன். ஒருக்க எல்லாரும் கொண்ட நேரத்தை எனக்காண்டி செலவழிச்சு உதவியா கேட்கிறேன். எல்லாற்ற காலையும் விழுந்து என் புள்ள மாதிரி தான் வளர்த்து நான். என்னால தாங்க முடியாம இருக்கு. நிம்மதியா நித்திர இல்லாம இருக்குது. அவள் இயலாத ஒரு குட்டி, அதாலதான் இவளை பயப்பட பண்ணி கிடக்குது. எங்கேயாவது பதுங்கி கொண்டு படுத்திருக்கும். பிரவுன் கலர்ல மூஞ்சி முகம் வந்து கூரா இருக்கும், கருப்பு நிறம் முன்னுக்கு முகம். யாராவது பார்த்தா அழகி அழகி என்று ரெண்டு மூணு தரம் கூப்பிடுங்க, அது பார்க்கும். உங்களை திரும்பி பார்த்தா கட்டாயம் அதுதான் அழகி. ஆனா பயந்தோடும், பிடிக்க போனா பயந்தோடும், நிக்கவே கையில பிடிபடவே பிடிபடாது. எங்களுக்கே பிடிபடுறேல. எங்கேயாவது யாராவது கண்டா எனக்கு இந்த நம்பருக்கு பேஸ்புக்ல பாருங்க, அந்த நம்பருக்கு எனக்கு ஒரு அடுத்து சொல்லுங்க, எப்படியாவது ப்ளீஸ் பண்ணி நீங்கள் இந்த நாயை பிடிச்சு தருவீங்களான்னு சொன்னா நான் என்ன செய்வேன்? அந்த அளவுக்கு எனக்கு மனமெல்லாம் கஷ்டமா இருக்கு. தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்க சகோதரங்களே.